மாநில அந்தஸ்து பெற தவறிய ரங்கசாமி, நாராயணசாமி இரு சாமிகளுக்கும் தேர்தலில் மக்கள் பாடம் புகட்ட வேண்டும். RLV மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மகளிரணி கூட்டத்தில் RL Venkatraman பேச்சு. புதுச்சேரி RLV மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில மகளிரணி நிர்வாக மற்றும் செயற்குழு கூட்டம் மாநில மகளிரணி தலைவி வாசுகி ஸ்ரீராமமூர்த்தி தலைமையில் கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில மகளிரணி துணைத் தலைவி ரூபினி, பொதுச் செயலாளர் கீதா, பொருளாளர் லட்சுமி பிரியா, செயலாளர் அமுதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள் N Sivakumaran, SR Sivakumar, Gomathi Shankar, Subramani, Kavitha ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து மகளிரணி மற்றும் மாநில நிர்வாகிகளுக்கும் மாநில மகளிரணி தலைவி வாசுகி அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார். பிறகு கூட்டத்தில் பேசிய தலைவி வாசுகி, காற்றாலையின் ரக்கைகள் நன்றாக சுற்றினால்தான் நல்ல காற்று கிடைக்கும். அதுபோல மகளிரணி நிர்வாகிகள் காற்றாலையின் ரக்கைகள் போன்று RLV மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் செயல்பட்டால்தான் கழகத்தை மக்கள் மத்தியில் சென்று சேர்க்க முடியும் என்று கூறினார். மாநில மகளிரணி கூட்டத்தில் RLV மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில தலைவர் RL Venkatraman கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது புதுச்சேரி தற்போது போராட்ட களமாக காட்சியளிக்கிறது. அதற்கு காரணம் புதுச்சேரிக்கு என்று தனி மாநில அந்தஸ்து இல்லாததே காரணம். அதற்குண்டான நடவடிக்கை எடுக்க தவறிய ரங்கசாமி, நாராயணசாமி ஆகிய இரண்டு சாமிகளையும் வீட்டிற்கு அனுப்ப 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் முடிவு எடுக்க வேண்டும் என்றும், இந்த விஷயத்தை மக்கள் மத்தியில் எடுத்து சென்று உண்மையை மக்களுக்கு புரிய வைப்பது கழகத்தின் மகளிர் அணிக்கு முக்கியமான பணியாகும் என்றும் பேசினார். மாநில மகளிரணி கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மகளிர் அணி துணை செயலாளர் ஜெயப்பிரியா நன்றி கூறினார்.
தெரியும் இல்லையா? ரெக்கையில் வந்து நீங்கள் எல்லாருமே ஒவ்வொரு இறகு, இந்த இறகெல்லாம் இணைந்தாதான் என்ன பண்ண முடியும், பறக்கவே முடியும். நம்ம அது மாதிரி நம்ம வந்து இந்த RLV MMK மாநில மக்கள் முன்னேற்ற கழக வானத்தில் நம்ம பெண்கள் அணி வந்து சிறகடிச்சு பறக்கணும். அதுக்காண்டி தான் அந்த உமன்ஸ் விங்குன்னு நான் பேரை வச்சது. அது மாதிரி இந்த இறகுகள் அனைத்தும் சேர்ந்து என்னோட பயணம் செஞ்சு நம்ம வந்து இந்த RLV மக்கள் முன்னேற்ற கழகத்தில் நம்ம பறந்து நம்மளுடைய நோக்கத்தைய நம்மளுடைய வளர்ச்சியையும் காட்டணும்னு நான் வந்து மாநில மகளிர் புண்ணிய அணி குழு இருக்க அனைத்து உறுப்பினர்களையும் நிர்வாகிகளையும் கேட்டுக்கொள்கிறேன்.